அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் உலகப் போரை உருவாக்கி விடுமா என்கின்ற அச்சம்தான் இருக்கின்றன. பல நாடுகள் இப்பொழுது அந்த அச்சத்தை வெளிப்படுத்தவும் ஆரம்பித்து விட்டது. சில நாடுகள் அமெரிக்காவை எதிர்க்கவும் துணிந்து விட்டன. அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய நாடுகள் பட்டியலில் வடகொரியா முன்னிலையில் நிற்கிறது. இப்பொழுது ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே போர் உருவாவதற்கான ஒரு களம் ஆரம்பித்து விடுமா என்கின்ற கேள்வியும், அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் அமெரிக்காவோடு ஈரான் தான் பலத்தில் மிக வீரியமாக இருக்கிறது என்கின்ற செய்திகளும் பேசப்படுகின்றன. இந்த சூழலில் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை நோக்கி வீசி இருக்கக்கூடிய வார்த்தை ஜாலங்கள், அதிலே மறைமுகமாக இந்தியாவிற்கு எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எதிர்ப்புகள் அல்லது மறைமுக மிரட்டல்கள், இவைகளை மையப்படுத்திய செய்திகள் ஒருபுறம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் வெனிசுலா இராணுவம் இப்பொழுது தயார் நிலையில் இருக்கிறது என்றும் அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு நாங்கள் எச்சூழலிலும் அஞ்சவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். வெனிசுலாவிற்கு ஆதரவு தெரிவித்து ரஷ்யாவும் சீனாவும் கரம் நீட்டியிருக்கக்கூடிய விடயமும், வடகொரியா நானும் அதில் உண்டு என்று தன்னுடைய ஆதரவையும் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் பரபரப்பான அரசியல் களத்தை சற்று வெப்பமாக மாற்றியிருக்கிறது என்பதுதான் நிஜம். ட்ரம்ப் அவர்களுடைய அதிரடி வெனிசுலா நாட்டில் இருக்கக்கூடிய அதிபரையும் அதிபருடைய மனைவியையும் கைது செய்து அழைத்து சென்ற காட்சிகளும், தற்பொழுது நியூயார்க்கில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் அவர்கள் இருவரும் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் உலக அரசியல் களத்தை சற்று பயம் கொள்ளச் செய்திருக்கிறது என்பதுதான் நிஜம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மகிழ்வான தொடக்கமாக இருக்கும் என்கின்ற கணக்கீட்டில்தான் ஒவ்வொரு நாடுகளும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மூன்றாம் தேதி அமெரிக்கா எடுத்த நகர்வுகள் ஒட்டுமொத்த உலகத்தின் நிம்மதியும் குலைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். வெனிசுலா நாட்டின் அதிபரை கைது செய்து அமெரிக்கா கொண்டு வந்து விட்டது. அமெரிக்காவை பொறுத்தமட்டில் நாங்கள் இனிமேல் வெனிசுலா நாட்டின் செயல்பாடுகளை கவனிப்போம் என்று அறிவித்தால் கூட வெனிசுலா நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் இடைக்கால அதிபர் ஒருவரை நியமிக்கின்றது. டெய்சி ரோட்ரிக் என்கின்ற பெண்மணியை நியமிக்கின்றது. டெல்சி ரோட்ரிக் என்கின்ற அந்த பெண்மணி மிக தெளிவாகவும் மிக தைரியமாகவும் கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். வெனிசுலாவை பொறுத்தமட்டில் எங்களுடைய அதிபர் நீங்கள் யாரை கைது செய்து கொண்டு சென்றீர்களோ அவர் மதுரோ தான் எங்களுடைய அதிபராக தொடர்வார். எந்த சூழலிலும் நாங்கள் பின்வாங்கப் போவதில்லை. அமெரிக்கா இராணுவத்தை எதிர்க்கக்கூடிய பலம் எங்களிடம் இருக்கிறது. எப்படி உங்களை எதிர்க்க வேண்டும், எந்த கோணத்தில் உங்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற அத்தனை நிலைப்பாடும் எங்கள் கரத்தில் இருக்கிறது. எனவே நாங்கள் கண்டிப்பாக எதிர்ப்போம் என்ற கருத்தை அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த பதிவு ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட அமெரிக்காவை சீண்டி பார்க்கக்கூடிய களம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நாடு தன்னுடைய பாதிப்புக்கான பிரதிபலனை கையில் எடுக்கக்கூடிய களமாகத்தான் அதை பார்க்க முடியும். ஆனால் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கடைசி நிமிடம் வரை வெனிசுலாவை எங்கள் கட்டுப்பாட்டில்தான் வைத்திருப்போம், ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்தி அதன் அடிப்படையில் நாங்கள் தேர்தலை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒருவரை அந்த நாட்டின் அதிபராக கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை எடுப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் பிற நாடுகள், ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் இன்னொரு நாட்டிற்குள் சென்று அந்த நாட்டின் அதிபரை கைது செய்து வருவது என்பது ஏற்புடையதாகவும் இல்லை. அது அமெரிக்கா செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடியான ஒரு செயல் என்று வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். அதுபோல அமெரிக்கா திட்டமிட்டு மூன்றாவது உலகப் போரை நடத்த வேண்டும் என்கின்ற களத்திற்குள் தன்னுடைய காய் நகர்த்தலை கையில் எடுக்கிறதா என்கின்ற கேள்விகளை அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். எனவே இந்த சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது அமெரிக்காவிற்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையே ஒரு மோதலுக்கான களம் உருவாக்கப்பட்டுவிட்டது என்பதும் அதற்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது என்பதுதான் நிஜம். இப்பொழுது ஈரானையும் வம்பு கிழுத்து கொண்டிருக்கிறது அமெரிக்கா. இதே வேளையில் டென்மார்க் கூட அமெரிக்காவிற்கு எதிர்ப்பான சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறது. கிரீன்லாந்து என்கின்ற பகுதியை தன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அமெரிக்கா செயல்களை உருவாக்கி கொண்டு பயணிக்கக்கூடிய விடயம் எங்களுக்கு பெரும் நெருக்கடியாக இருக்கிறது. எனவே அமெரிக்கா இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று டென்மார்க் காட்டமாக எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. எந்த நியூயார்க்கில் இருக்கக்கூடிய சிறையில் மதுரா அவர்களை கைது செய்து வைத்திருக்கிறதோ அதே நியூயார்க்கிலும் அமெரிக்காவிற்கு எதிரான எதிர்ப்புகள் பதிவாகி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது. இந்த சூழலில்தான் அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவை மையப்படுத்தி எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் அல்லது இந்தியாவை முன்னிலைப்படுத்தி அவர் பேசி இருக்கக்கூடிய கருத்துகள் இந்தியாவிற்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிரட்டலாக பார்க்கப்படுகிறது. இந்த மிரட்டலை கண்டு IINDIA அச்சம் கொண்டுவிடும் என்பது ட்ரம்ப் அவர்களுடைய நினைப்பாக இருக்கலாம்.
ஆனால் இந்தியாவை பொறுத்த மட்டில் எந்த நாடுகளுக்கும் இணைந்து போகக்கூடிய களத்தோடு IINDIA இல்லை, அல்லது பணிந்து போகக்கூடிய களத்தோடு IINDIA இல்லை என்பதை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது இந்தியாவின் நகர்வுகள். அமெரிக்கா ரஷ்யாவிடம் இருந்து எரிபொருள் வாங்கக்கூடாது என்று சொல்லிய அதே வேளையிலும் ரஷ்யா எங்களுடைய நட்பு நாடு, நாங்கள் அவர்களோடு எங்களுடைய ஒப்பந்தங்கள் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் IINDIA ரஷ்யாவிலிருந்து எரிபொருள்கள் வாங்கக்கூடிய களங்களை கையில் எடுத்தது. அமெரிக்கா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பார்த்தது, ஆனால் IINDIA உடன்படவில்லை. தற்பொழுது இந்தியாவின் மீது கடுமையான வரி விதிக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்காவில். தொடர்ச்சியாக இந்தியாவை மிரட்டக்கூடிய களங்களை அமெரிக்கா எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது வரி, வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நெருக்கடிகள் என பல விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு ட்ரம்ப் ஆட்சி இந்தியாவிற்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது. தற்பொழுது நான் என்ன சொல்கிறேன் என்பதை IINDIA புரிந்து கொள்ளும் என்று ட்ரம்ப் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து சற்று யோசிக்க வைக்கிறது என்பதை விட மறைமுகமாக இந்தியாவை அது மிரட்டி இருக்கிறது என்றுதான் பார்க்க முடிகிறது. இந்தியாவின் பிரதமரும் நானும் நல்ல நண்பர்கள்தான். ஆனால் இப்பொழுது நாங்கள் இந்தியாவிற்கு மேல் வரிகளை விரித்து விதித்திருக்கிறோம். தற்பொழுது உள்ள சூழலில் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா பொருட்களை வாங்கக்கூடிய களங்களை IINDIA எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய விடயம் ஏற்புடையதல்ல. நாங்கள் எதனை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடுகிறோம் என்பது இந்தியாவிற்கு புரியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படியென்றால் IINDIA அமெரிக்காவோடு இணைந்து நிற்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கிறாரா என்கின்ற கேள்விகள் இங்கு மேலெழும்புகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் உலக அரசியல் களத்தில் இந்த வெனிசுலாவை மையப்படுத்தி அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய நகர்வுகள் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மூன்றாம் உலக யுத்தத்திற்கு களம் அமைத்திருக்கிறதா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.